நீதிபதி, நகைகளை திருடியதாக உன் மீது தொடரப்பட்ட வழக்கில் நீ குற்றவாளி இல்லைன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. நீ போகலாம். குற்றவாளி, அப்படின்னா திருடிய நகைகளை நானே வச்சுக்கலாமா சார்? நீதிபதி, நீ தங்கத்தை கடத்தியது உண்மைதானா? கைதி, ஆமாங்க. நீதிபதி, எத்தனை கிலோ தங்கத்தை கடத்தினாய்? கைதி, அவள் எடை எனக்கு தெரியாதுங்க. நீதிபதி, என்ன, நீ திருடினதுக்கு அவர் எழுதிய கதை தான் காரணமா? அப்படி கதையை படிச்சுட்டு என்னத்தை திருடின? குற்றவாளி, அவர் எழுதின கதையைத்தான். நீதிபதி, கோயில் உண்டியலை திருடினது உண்மையா? திருடன், உண்மைதான் நீதிபதி ஐயா. நீதிபதி, கோயில் உண்டியலை திருடினது குற்றம்னு உனக்கு தெரியாதா? திருடன், தெரியும் ஐயா, அதனால தான் அதுல இருந்த பணத்தை எடுத்துட்டு உண்டியலை திருப்பி வச்சுட்டேன். நீதிபதி, ராத்திரி பதினோரு மணிக்கு வீட்டில் உள்ள பொருட்களை கொள்ளையடிச்சிருக்கியே. திருடன், நான் இல்லை சார், நிச்சயமாக அது நான் இல்லை. நீதிபதி, எப்படி அதை நிரூபிப்ப? திருடன், ஐயா நான் எப்போதுமே மார்னிங் ஷிஃப்ட் தான் செய்வேன், நைட் ஷிஃப்ட் செய்ய மாட்டேன்.